Hi, welcome to Devika Elangovan channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி தேய்பிறை பஞ்சமி. என்னோட வீட்டுக்கு வந்து வாராகி அம்மன் வந்து ஒரு 3 நாள் ஆச்சு. இன்னும் அவங்கள நான் என்னோட பூஜை ரூமில் வந்து எடுத்து பூஜை பண்ணவே வந்து இல்லை. எனக்கு கொஞ்சம் வேலை ஜாஸ்தியாக இருந்ததுனால. இன்றைக்கி வியாழக்கிழமை தேய்பிறை பஞ்சமி வேறு. அதனால பஞ்சமி வாராகி அம்மனுக்கு ரொம்பவே விசேஷமான நாள் அப்படின்றதுனால இன்றைக்கி அவங்களுக்கு அபிஷேகம்லாம் பண்ணி என்னோட பூஜை ரூமில் அவங்கள வந்து நான் உட்கார வைக்க போகிறேன். அதுக்கான ப்ரிப்ரேஷன் தான் வந்து பண்ணிகிட்ருக்கேன். இன்றைக்கி என்னோட மார்னிங் பார்த்திங்கன்னா காலையில் 3 o'clockலாம் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. காலையிலே எந்திரிச்சிட்டேன். வழக்கம் போல் எந்திரிச்சு குளிச்சுட்டு அதுக்கப்புறம் வாசலில் வந்து கொஞ்சமாக மஞ்சள் தண்ணி மட்டும் தெளிச்சுட்டு நல்லா வந்து தொடச்சி விட்டுட்டேன். இன்றைக்கி வாராகி அம்மனுக்கு பூஜை பண்ணுறதுக்கு முன்னாடி இன்றைக்கி வியாழக்கிழமை, அதனால் பாபாவுக்குமே வந்து பூஜை பண்ண வேண்டிய வேலைலாம் வந்து இருக்குது. அதனால் வாசலில் சின்னதாக கோலம் மட்டும் போட்டுடலாம். போட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு பிரம்ம முகூர்த்த பூஜையை தான் நான் வந்து இன்றைக்கி பண்ண போகிறேன். பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா பாபாவுக்கு அபிஷேகம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வாராகி அம்மனுக்கும் அபிஷேகம் பண்ணி என்னோட பூஜை ரூமில் வாராகி அம்மனை வந்து உட்கார வைக்க போகிறேன். எனக்கு அவங்க என்னோட வீட்டுக்கு வந்தது ரொம்பவே வந்து ஹாப்பியாக இருந்துச்சு. ஆக்சுவலாக வாராகி அம்மன் வீட்டுக்கு வந்த அன்னைக்கு பார்த்திங்கன்னா நான் காலையில் தான் அவர்கிட்ட சொல்லிகிட்டே இருந்தேன். எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. அதனால் திரும்ப திரும்ப அவர்கிட்ட ஒரே விஷயத்த சொல்லிகிட்டே இருந்தேன். எனக்கு அவங்க வந்தது நான் உனக்கு இருக்கேன், நீ ஏன் கவலைப்படுற அப்படின்னு சொன்ன மாதிரி எனக்கு அவ்வளோ வந்து ஹாப்பியாக இருந்துச்சு. அதனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வாராகி அம்மனுக்கு எனக்கு தெரிஞ்ச மாதிரி ரொம்ப சிம்பிளாக தான் வந்து அபிஷேகம் பண்ணி அதுக்கப்புறமா சிம்பிளாக நெய்வேத்தியம் வச்சு நான் வந்து பூஜை வந்து பண்ணியிருக்கேன். இன்றைக்கி பால், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பன்னீர், சந்தனம், இது எல்லாத்தினாலையும் தான் வாராகி அம்மனுக்கு அபிஷேகம் வந்து பண்ணியிருக்கேன். தேங்காய் தீபமும் வந்து போட்டிருக்கேன். இன்றைக்கி நான் எப்படி பூஜை பண்ணேன் அப்படின்றத வந்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்றதையும் மறக்காமல் வந்து சொல்லுங்கள். நான் ஃபஸ்ட்டு வாசலில் தான் வந்து விளக்கு வந்து வச்சேன். நான் பிரம்ம முகூர்த்த பூஜைக்கான ப்ரிப்ரேஷன் எல்லாமே உள்ளே பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் வெளியில் வந்து வாசலில் வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் வந்து உள்ளே வந்து விளக்கேற்றவே போனேன். என்னோடய பூஜை எப்படி இருக்குது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கா அப்படின்றதையும் வந்து சொல்லுங்கள். நான் பேசிகிட்டே இருந்தேன் அப்படின்னா பூஜை எப்படி பண்ணியிருக்கேன் அப்படின்றது உங்களுக்கு மேபி டிஸ்டர்பன்ஸாக கூட இருக்கலாம் அப்படின்றதுனால நான் வந்து என்னோடய வாய்ஸ் ஓவரை இதோட வந்து முடிச்சுக்கிறேன். பூஜை எப்படி இருந்துச்சு அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.